நவம்பர் இருபத்தி ஏழு. கடவுளுக்கு கடன். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி நாலு. மக்கள் எவ்வளவு வைத்திருக்கிறார்கள் என்னும் அடிப்படையில் இந்திய அரசு அவர்களை வகுப்பு வாரியாக பிரித்துள்ளது. கடவுளோ நாம் எவ்வளவு கொடுக்கிறோம் என்ற அடிப்படையிலேயே பிரிப்பார். உங்களுக்கு இயன்றதற்கும் அதிகமாக கொடுத்தால் நீங்கள் முன்னேறிய வகுப்பினர். உங்களுக்கு இயன்றதை மட்டும் கொடுத்தால் நீங்கள் பின்தங்கிய வகுப்பினர். உங்களுக்கு இயன்றதற்கும் குறைவாக கொடுத்தால் அதிகம் பின்தங்கிய வகுப்பினர். Forward community, backward community, most backward community. நீங்கள் எந்த வகுப்பு? யாருக்கு கொடுக்க வேண்டும்? தேவையில் உள்ள எவருக்கும் உதவ வேண்டும். தீயோர் மீதும் நல்லோர் மீதும் தமது சூரியனை உதிக்க பண்ணி மழையை பொழிபவர் நமது அப்பா. இந்தியாவில் ஐம்பது சதவீதத்தினர் இன்னும் வறுமை கோட்டிற்கு கீழ்தான். தினம் ஒருவேளை நல்ல சாப்பாடு கிடைத்தால் நாம் இந்தியாவில் பணக்காரர்தான். கொடுக்கும் அளவு என்னிடத்தில் இல்லை என்று எந்த கிறிஸ்தவனும் சொல்ல முடியாது. கொடுத்தான், பெருகினான், சேர்த்தான், உருகினான் என்பது பழமொழி. எவ்வளவு கொடுக்க வேண்டும்? வேதத்தில் இதற்கு சட்டமில்லை. ஆனால் உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கடவுள் பிரியமாயிருக்கிறார். பிச்சைக்காரர், ஊனமுற்றோர் போன்றோரை அழைத்து அவர்களுக்கு உணவு உடை கொடுத்து எளியோர் பண்டிகை ஒன்று சபைகளில் கொண்டாடினால் என்ன எவ்வளவு குதூகலமாயிருக்கும். வருகிற கிறிஸ்துமஸை அப்படி கொண்டாடுங்களேன். எளியவருக்கு அள்ளி கொடுப்போர் மீது வரும் ஆசீர்வாதங்கள் ஏராளம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். அப்படியே உடலுக்கடுத்த ஆசீர்வாதமும் உண்டு. பசி உள்ளோரோடு உங்கள் அப்பத்தை பகிர்ந்து ஆடையில்லாதோரை உடுத்துவிக்கும் போது உங்கள் சுக வாழ்வு துளிர்க்கும். ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு. எளியவரோடு ஈடுபாடு கொள்ளும் போது நமது ஆவியும் எளிமையாகிறது. இறுதியாக நித்திய ஆசீர்வாதம். நற்செயல்களில் செல்வந்தராகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களாகவும் இருக்கையில் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினெட்டு பத்தொன்பது. தர்மத்தை கடன் என்பதாய் பதிலீவீர் பன்மடங்காய். இக்காணிக்கையை தயவாய் ஏற்றுக்கொள்வீர். உம்மாலே பெற்றோம் யாவையும் தர்மத்தை செய்ய ஆசையும் உம்மோடு நாங்கள் வாழவும் அருள் செய்வீர். பாமாலை கிறிஸ்டோபர் வேர்ட்ஸ்வர்த்.